அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் எந்நேரம் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. நீதிமன்றம் பல்வேறு செய்திகளை இன்றைய தினம் தெரிவித்ததோடு கடும் கண்டனங்களையும் தெரிவித்திருக்கிறது. VIJAY அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் கண்டனங்களை பதிவு செய்ததோடு திமுக அரசை நோக்கியும் சில கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருக்கிறது நீதிமன்றம். அதை பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். karur சம்பவம் நடந்து முடிந்த 5 நாட்கள் கடக்கிறது. ஆனால் தற்போது வரை தமிழ்நாடு அந்த துயரிலிருந்து மீண்டு வராமல் தான் இருக்கிறது. ஊடகங்களில், பத்திரிகைகளில், சமூக வலைதளங்களில் முழு நேர செய்தியாக, முதன்மை செய்தியாக karur சம்பவம் தான் விவாதிக்கப்பட்டு வருகிறது, பேசுபொருளாக மாறி வருகிறது. இந்த சம்பவம் குறித்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறை அவரை கைது செய்திருந்தது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து காவல்துறை கைது நடவடிக்கைகளை, வழக்கு பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் சிடிஆர் நிர்மல்குமார் ஆகியோர் முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுவினுடைய விசாரணை இன்றைய தினம் வந்தபோது இருவருக்கும் முன்ஜாமீன் வழங்க முடியாது என்று சொல்லி அவர்களுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது நீதிமன்றம். வழக்கினுடைய விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற போது ஜாமீனெல்லாம் கொடுக்க முடியாது என்று சொல்லி நீதிமன்றம் ஜாமீனை தள்ளுபடி செய்திருப்பதாக செய்திகள் வருகிறது. புஸ்ஸி ஆனந்த் ஏற்கனவே தலைமறைவாக இருக்கக்கூடிய செய்திகள் எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். ஒரு பொதுச் செயலாளர் அந்த கட்சியின் கூட்டம் நடக்கிறது, கூட்டத்தில் அசம்பாவிதங்கள் நடக்கிறது, மரணம் ஏற்படுகிறது, அந்த இடத்தில் நின்றிருக்க வேண்டும். அந்த இடத்தில் நின்று அதை சரி செய்திருக்க வேண்டும். சரி செய்ய முடியவில்லை, கைமீறி நிலைமை செல்கிறது என்றால் பாதிக்கப்பட்ட மக்களோடாவது நின்றிருக்க வேண்டும். ஆனால் அது எதையுமே செய்யாமல் தலைமறைவாகி இருக்கிறார் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். தற்போது ஜாமீனும் தள்ளுபடி செய்யப்பட்டதை தொடர்ந்து எப்போது வேண்டுமானாலும் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்படலாம் என்கிற செய்திகள் இருக்கிறது. தலைமறைவாக இருக்கிறார். அதுதான் ரொம்ப நம்ம இதில் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைமறைவாக இருக்கிறார் என்றால் அப்போ இந்த கட்சி என்ன மாதிரியான ஒரு கட்சியாக இருக்கிறது? அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது? தங்களுடைய கூட்டத்திற்கு வந்த தங்களுடைய ஆதரவாளர்கள் இல்லை தங்களுடைய கட்சியினர் அவர்களையே பாதுகாக்க முடியலை, அவர்கள் மரணம் அடைகிறார்கள், அவர்களோடு கூட நிற்க முடியாமல் அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்து தலைமறைவாகி இருக்கிறார்கள் என்றால் நாளை தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுத்தார்கள் என்றால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? மக்களையும் இப்படித்தானே விட்டு செல்வார்கள் என்கிற கருத்துகள் பரவலாக இருந்து வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையின் மாண்புமிகு நீதியரசர் செந்தில்குமார் அவர்களுடைய கருத்துகள் பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இது என்ன மாதிரியான கட்சி, கட்சி கூட்டம் நடக்கிறது, கட்சி கூட்டத்தில் பெண்கள் குழந்தைகள் எல்லாம் மரணம் அடைகிறார்கள். அந்த கட்சியினர் யாருமே அந்த இடத்துல இல்லையே, கட்சி தலைவரும் அந்த இடத்துல இல்லை, கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகள் யாருமே அந்த இடத்துல இல்லைன்னா இது என்ன மாதிரியான ஒரு கட்சி? கட்சி தலைவர்கள் எல்லாம் சம்பவ இடத்தை விட்டு வெளியேறிட்டாங்க, மற்ற கட்சியினர் கூட அங்கே நிற்கிறார்கள். ஆனால் இந்த கட்சியின் சம்பந்தப்பட்ட கட்சியின் தலைவர் வெளியேறியதை தாண்டி அவர் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை. இது அந்த கட்சி தலைவரின் மனநிலையை காட்டுகிறது என்று சொல்லி vijay அவர்களை கடுமையாக சாடியிருக்கிறது நீதிமன்றம். இதைத்தான் எல்லோரும் சொன்னார்கள். எல்லோருடைய கருத்தும் இதுவாகத்தான் இருந்தது. vijay இப்போது நடிகர் அல்ல, ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், அப்படிதான் அவர் தன்னை அடையாளப்படுத்தி வருகிறார். அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவர் தன்னை பார்க்க வருகிற பெண்கள் குழந்தைகள் மரணம் அடைகிறார்கள் என்றால் அந்த இடத்தில் நின்றிருக்க வேண்டும். அதுதான் நல்ல தலைமை பண்பு உள்ள ஒரு தலைவனுக்கான அழகு. vijay அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறியதன் மூலமாக தான் இப்போதல்ல எக்காலத்திலும் தலைவனாவதற்கான தகுதி இல்லாத நபர் என்பதை நிரூபித்திருக்கிறார். அதைத்தான் நீதிமன்றமும் இன்றைக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் vijay அவர்களுடைய பரப்புரை வாகனம், அந்த வாகனம் விபத்தை ஏற்படுத்தியது எல்லோருக்குமே தெரியும். அந்த வாகனம் வந்து கொண்டிருக்கிற போது அந்த டயரில் சிக்கி செத்துருப்பாங்க சிலர், இருசக்கர வாகனத்தில் அந்த கட்சியை சார்ந்தவர்கள். அப்போ வாகனம் நிறுத்தப்படவும் இல்லை. அது போன்ற ஒரு விபத்து அங்கே நடக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும், தெரியாமல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் வாகனத்தை நிறுத்தாமல் அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. தொடர்ந்து அந்த வாகனம் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்போ நீதிமன்றம் அதை மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுப்பியிருக்கிறது. என்னன்னா, காணொலி காட்சிகள் எல்லாம் வருகிறதே, அந்த விபத்து நடந்தது, அப்போ நீங்கள் விஜயுடைய பரப்புரை வாகனத்தின் மீது ஏன் ஹிட் அண்ட் ரன் வழக்கு பதிவு செய்யலை, அந்த வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யவில்லை என்கிற கேள்வியை அரசை நோக்கி எழுப்புகிறது நீதிமன்றம். நியாயமான கேள்வி, சரியான கேள்விதான். ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இந்த கேள்வி எல்லோருக்கும் இருக்கதானே செய்யும். அந்த பரப்புரை வாகனத்தின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலை? அது மட்டுமல்லாமல் எஃப்ஐஆர் பதிவு செய்ததை தாண்டி வேறு எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளும் ஏன் எடுக்கவில்லை என்கிற ஒரு கேள்வியையும் தமிழக அரசை நோக்கி எழுப்பியிருக்கிறது நீதிமன்றம். இந்த இடத்துல திமுக vijay அவர்களை அணுகி கொண்டிருக்கக்கூடிய விதத்தை பார்க்கிற போது திமுக vijay அவர்களோடு ஏதோ சமரசம் செய்து விட்டதா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அது எழாமல் இருக்காது இல்லையா? நீங்கள் சமூக வலைதளங்களில் திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் கடுமையாக vijay அவர்கள் மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் நடவடிக்கைகளை வைக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் vijay அவர்கள் மீது இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சம்பவம் நடந்த 5 நாட்கள் ஆனதற்கு பிறகும் அவர் மீது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் இல்லை. சிடிஆர் நிர்மல்குமார் அவர் மீதும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் இல்லை. அது மட்டுமல்லாமல் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு பதிவு சமூக வலைதளங்களில் அதிக அளவிலே அது வைரலாக போயிட்டுருக்கு. ட்விட்டரில் ஒரு பதிவை போட்டு டெலீட் பண்ணிட்டார். நேபாளில் நடந்தது போன்று இங்கேயும் புரட்சி நடக்கும் என்றெல்லாம் அவர் அவருடைய பாணியில் ஒரு கருத்தை எழுதிவிட்டு அதை டிலீட் பண்ணிட்டார். இதுவே வேறு யாராவது இருந்திருந்தால் மீம் போட்டாலே தூக்கி உள்ள போடுவாங்க. இந்த அரசுக்கு எதிராக ஒரு சின்ன கருத்தை தெரிவித்தால் கூட கைது செய்து சிறையில் அடைப்பார்கள், குண்டாஸ் எல்லாம் போடுவார்கள். போட்டவர்கள் தான் திமுகவை சார்ந்தவர்கள். ஆனால் ஆதவ் அர்ஜுனா மீது ஏன் எந்த நடவடிக்கையும் இல்லை? நீதிமன்றத்திடமும் இந்த கேள்வி இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லி நீதிமன்றமே கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தையும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இப்போ ஆதவ் அர்ஜுனா மீது நீதிமன்றம் ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா? அவர் மீது கடுமையான பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்வார்களா? அவரை கைது செய்து சிறையில் அடைப்பார்களா? இல்லைன்னா மீம்ஸ் போடுறவங்களை மட்டும்தான் கைது செய்வார்களா என்பது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, புஷி ஆனந்துடைய அந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு வருகிற போது நீதிபதி என்ன கேட்கிறார் அப்படின்னா, நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை என்று சொல்ல வருகிறீர்களா என்று கேட்டதற்கு, இந்த நிகழ்ச்சியை நான் ஏற்பாடு செய்யவில்லை, நான் ஒருங்கிணைக்கவில்லை, அதை ஒருங்கிணைத்தவர் மாவட்ட செயலாளர் மதியழகன் தான், அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டு விட்டார் என்று சொல்லி மாவட்ட செயலாளரை கை காட்டியிருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் தரப்பு வழக்கறிஞர். இவர்கள் மக்களை விட்டு ஓடியது மட்டுமல்லாமல் தங்களுடைய கட்சிக்காரர்களையும் விட்டு, பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களையும் விட்டு ஓடக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். புஷி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் அவர் கைது செய்யப்பட்டு விடக்கூடாது. இந்த கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்றால், சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், இல்லை பாதிக்கப்பட்ட மக்கள், கட்சியினுடைய தொண்டர்கள், கட்சியின் ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அவர்களை பற்றியெல்லாம் எந்த விதமான கவலையும் இவர்களுக்கு இல்லை. அதெல்லாம் இல்லை. நான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நான் தப்பித்து விட வேண்டும், எனக்கு முன்ஜாமீன் கிடைக்கணும், நான் கைது செய்யப்பட்டு விடக்கூடாது, என் மீது இல்லை எங்கள் மீது எந்த விதமான வழக்கும் வந்துவிடக்கூடாது. இது மட்டும்தான் அவர்களுடைய ஒற்றை நோக்கமாக இருந்து வருகிறது. ஆரம்பத்திலிருந்து அதைத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு கட்சி? இந்த கட்சியை நம்பி எப்படி தொண்டர்கள் வருவார்கள்? எப்படி அவருடைய ரசிகர்கள் இந்த கட்சியை நம்பி வந்து நிற்பார்கள்? நிற்க மாட்டார்கள். அறிவுள்ளவர்கள் அதை செய்ய மாட்டார்கள், இவர்களோடு போய் நிற்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் நீதிமன்றம் இன்னொரு கருத்து என்ன சொல்லியிருக்கிறது என்றால், இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்கள் மீது அரசு மென்மையான ஒரு போக்கை கடைபிடிக்கிறது என்கிற ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறது. இப்போ இந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு நடந்த அந்த வாதங்கள், நீதிபதிகளுடைய அந்த கருத்துகள் எல்லாமே இருவருக்கும் எதிராகத்தான் இருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் அது ஒரு கட்சியே இல்லை என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு கட்சியா என்பது வந்து, அதே நேரத்தில் இந்த கட்சி மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, இவர்கள் மீது நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்காமல் அமைதி காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற கேள்வியை திமுகவை நோக்கியும் எழுப்பியிருக்கிறது. இது நியாயமாக மக்கள் எல்லோரிடமும் இருந்த கேள்விதான், நமக்கும் அந்த கேள்விதான் இருக்கிறது. இப்படி பல கேள்விகளை எழுப்பிவிட்டு கண்டனங்களை எல்லாம் பதிவு செய்துவிட்டு நீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கியிருக்கிறது. இந்த வழக்கு குறித்து, இந்த சம்பவம் குறித்து விசாரிப்பதற்காக அஸ்ரா கார்க் IPS தலைமையிலான ஒரு சிறப்பு புலனாய்வு குழு. அந்த புலனாய்வு குழு என்ன மாதிரியான விசாரணையை நடத்தப் போகிறது, புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்படுவாரா, எப்போது கைது செய்யப்படுவார்? ஆதவ் அர்ஜுனா எப்போது கைது செய்யப்படுவார்? சிடிஆர் நிர்மல்குமார் எப்போது கைது செய்யப்படுவார்? இது எல்லாவற்றுக்கும் மேலாக VIJAY அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுமா? வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்படுவாரா என்கிற கேள்விகள் எல்லாம் இருந்த வண்ணமே இருக்கிறது. அநேகமாக இந்த கைது நடவடிக்கைகள் எல்லாம் வெகு விரைவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம், இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.